உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதி புதன் பகவானும் பஞ்சமாதிபதி புதன் பகவானும் பிளஸ் நான்காம் அதிபதி சூரிய பகவான் இணையக்கூடிய தருணம். அதிலும் பஞ்சமஸ்தானத்தில் புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைவது இதை விட ஒரு நல்ல அருமையான அமைப்பு, இதற்கு நிகரானது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாத அளவுக்கு இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதுவும் இருக்கிற பன்னெண்டு ராசிகளிலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டுமே இது நூறு சதவீதம் அதற்கும் மேல் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அருமையான இணைவும் யோகமும் Bhudhan aditya yogam, இதை நிபுணா யோகம் சொல்லுவோம். செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவர்கள் கண்டு வியப்படைகிற அளவுக்கும் உங்களுடைய இலக்கு முடியாத காரியங்களை கூட முடிச்சு காட்டக்கூடிய அளவுக்கு பிரபலமான ரீதியில் நின்று செயல்படக்கூடிய அருமையான அமைவு இது. குறிப்பாக சினிமா துறையில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோக ரீதியிலையும் அரசியல் துறையில் ரீதியில் இருக்கக்கூடியவங்களும், வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸ் நான் செய்கிறேன் ஐடி துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களும், இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரத்தை பயன்படுத்தினால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். சரியாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்க போகுது. இந்த கால அமைவுகளில் இந்த கிரக அமைவாள் இணைவாள் உங்களுக்கு என்னென்ன நடக்க போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ரிஷபராசி அன்பர்கள்னா சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இப்போ சுக்கிர பகவான் நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய நிலை. இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அளவுக்கும் நகைச்சுவையாக பேசக்கூடியதிலிருந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயத்தில் வரைக்குமே அட்வான்டேஜாக இருப்பீங்க. உங்கள் கஷ்டங்களை வெளியில் சொல்லவும் மாட்டீங்க, காட்டிக்கவும் மாட்டீங்க. எவ்வளவோ இருக்கும், பட் அது எல்லாத்தையும் பின்னாடி வச்சுக்கிட்டு முன்னாடி மனநிறைவோட உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ உங்களுக்கே தேவைப்படும். ஆனால் உதவின்னு வந்தவங்களுடைய உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு உண்டான தேவைகளை உருவாக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல மனசு உங்களுக்கு உண்டு.
ஏன்னா இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த ரிஷபராசி என்பவர்கள் தன் குடும்பத்திற்காகவும் கூட பிறந்தவர்களுக்காகவும் நட்புக்காகவும் எத்தனையோ விஷயங்களை இழந்து இன்னைக்கு வந்து பலவிதமான பாதிப்புகளையும் கடந்து மீண்டும் தன் சுய முயற்சியில இன்னைக்கு பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய உயர்தர நிலையில் இருக்கக்கூடியவங்களும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். அவ்வளோ கடின உழைப்பும் அவ்வளோ விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வைராகியமும் நிறைஞ்ச ஒரு ராசி இது. அப்போது உங்களுக்கு இந்த பஞ்சமஸ்தானத்தில் இந்த அமைப்பு உருவாகுது. அப்போ இந்த அமைப்பு உங்களுக்கு ஏன் இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படும் நான் சொல்கிறேன்னா, இத்தனை நாட்களாக நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க, இனம் புரியாத மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. கடந்த அஞ்சாறு வருஷமாகவே இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு தொழில் ரீதியிலையும், அதுவும் இப்போ கிட்டத்தட்ட இந்த மூணு மாதம் ஆறு மாதத்தில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. நம்ம ஏன் இந்த நிலை எல்லாமே பார்த்தா புரட்டி போட்ட மாதிரி இருக்குது, நமக்காகவே இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு கடவுளை நீங்கள் கையெடுத்து கும்பிடாத நாளோ நினைக்காத நிமிஷமோ இல்லை. ஆனால் கடவுள் இருக்கிறாரா இல்லையா, ஏன் நம்மளை இவ்வளோ சோதிக்கிறாருன்ற அளவுக்கு வேதனைக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு சூழல். பட் இப்பேற்பட்ட நிலைமையில் இன்றைக்கி உங்களை தவிர வேறு யாராக இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி இந்த அளவுக்கு கடந்து போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளே இல்லை. பட் அதையும் தாண்டி ஹார்ட் ஒர்க்கும் எங்கெங்கே வாங்கணுமோ எங்கெங்கே கரெக்டாக நடந்துக்கணுமோ எல்லாத்தையும் பண்ணுறீங்க. பட் முடியாது, எப்படியும் முடிச்சு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் எங்கே உங்கள் அந்தஸ்து, மரியாதை, கௌரவத்துக்கு ஒரு பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. அதற்குள் நம்மளுடைய ப்ராஜெக்டை பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும், இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து அழகாக வெளியில் வரணும், இதனால் ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கணும்னு நினச்சி அந்த எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் இப்போது அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாமே டாப்பாக இருக்குது. ஒரு பக்கம் குரு பகவான் தனஸ்தானத்தில் தனகாரன், இன்னொரு பக்கம் பத்தாம் பதினொன்றாம் பாவத்தில் உங்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சனி பகவான் டாப் லெவலில் இருக்கார், ராகு பத்தில் இருக்கார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ். இந்த பாசிட்டிவான நேரத்தில் தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் பலம் பெற்று பஞ்சமஸ்தானம் உச்ச ப்ளஸ் ஆட்சி அடையும் பொழுது சூரியனுடைய இணைவு உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நாள் தீராத கஷ்டம் தீரக்கூடிய ஒரு நேரம், ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கடன் சுமைகள் தீரத்துக்குண்டான வழி பிறக்கும். எதிரிகள் உங்களை கண்டு விலகக்கூடிய அளவுக்கும் எப்பேற்பட்ட எதிரிக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், குறிப்பாக bhudhan டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு ஒரு சில பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, இடம் சார்ந்து மனை சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சினிமா துறையில் நீங்கள் கதை எழுதக்கூடிய ஒரு டைரக்டராகவோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கக்கூடியவங்களோ இல்லை, ப்ளஸ் நீங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ப்ரொடியூசராக இருந்து நாம் பல விஷயங்களை அந்த இடத்துல நாம் செயல்படுத்துகிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த நேரம் சடனாக திருப்பங்கள் கொடுக்கும். பெரிய லெவலில் பண வருவாய் உங்களை வந்து அடையும். எதிர்பாராத சில ஃபோக்கஸ் உங்கள் மேலே வந்து விழும். ஏதோ ஒரு சில விஷயங்கள் பார்த்தா சடனாக ரீச் ஆகி எங்கேயோ போயிடும். அந்த லெவலுக்கு சில மாற்றங்கள் பிறக்கும். கடந்த மூணு ஆறு மாதத்தில் சில பிரச்சனைகள், எதிர்பாராத சில டவுனை சந்திக்கக்கூடிய நிலைமைகள், அஞ்சாறு வருஷமாகவே எதிர்நீச்சல் போடக்கூடிய நிலைமை. ஆனால் இதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமான்னு நினச்சவங்களுக்கு இப்போ இந்த கிரக இணைவு வந்து மாபெரும் திருப்பங்கள் உண்டாக்கும். சில நல்ல செல்வ செல்வாக்கான மனிதர்களுடைய சப்போர்ட், அதை கொண்டு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. சில லிங்கெல்லாம் உங்களை வேற எங்கேயோ கொண்டு போகக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக இப்போ சொல்லணும்னா வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் உங்களுக்கு எதிர நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க. அதற்கும் சரியான ஒரு பதிலடி கொடுத்து அந்த இடத்துல உங்களுடைய தன்மானத்தையும் சரி, கௌரவத்தையும் சரி, அந்தஸ்து மரியாதையும் சரி தக்க வச்சுக்குவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சிலர் டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமை கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்தே பார்த்தா தனியாக இருக்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. இது மீண்டு இதிலிருந்து வர முடியுமா, நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கும்போது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்குமான்ற குழப்பம் உங்களுக்கு இருக்குது. அப்பேற்பட்ட உங்களுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. தேர்ட் பர்சனால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட நீங்கள் பாதிக்கப்படணும், பலவீனம் அடையணுன்ற மறைமுகமான சில செயல்பாடுகளிலிருந்து நீங்கள் வெளிவந்து பதிலடி கொடுக்குற அளவுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருக்கிறதுலையே இப்போது பன்னெண்டு ராசிகளில் கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறது ரிஷபராசிக்கு மட்டும்தான். அப்போது பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு உண்டான அருமையான அமைவுகளை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய புதனும் சூரியன் உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறாங்க. வெளிநாடு வெளி முயற்சிகள், வெளிநாட்டு வரைக்குமே தொழில் வியாபாரம் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு சடனாக சில வித மாற்றங்கள் பிறக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். மேற்கொண்டு புது முயற்சிகள், புது தொழிலை உருவாக்கணும் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அதை அழகாக முடிக்க போகிறீங்க. அதுலேயும் உங்களுடைய குடும்ப ரீதியில் சில சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய தருணமாக இது இருக்க போகுது. ரொம்ப நாளாக திருமண தடைகள் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு இந்த இடத்துல இருக்கும் பொழுதே சீக்கிரமாக திருமணத்தை முடிச்சிடுங்க. ஏன்னா இன்னும் குரு பகவான் இருக்கிறதே அதிகபட்சமாக இன்னொரு ஏழு எட்டு மாதம் தான் அங்கே இருப்பார். அப்போது இந்த ஏழு மாதத்தில் நாம் சடனாக நாம் திருமண முயற்சிகளில் இறங்கி முடிக்கணும். அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணணுன்றதை மட்டும் மனசில் வச்சுக்கிங்க. மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியில் நடந்த சரிவுகளை சரி செய்து உங்கள் தொழில் நல்ல ஒரு குரோத்தாகி ஒரு நல்ல சப்போர்ட்டும் உங்களுக்கு உங்களோடு இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் வரைக்குமே இதில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிலைகள் உண்டாகக்கூடிய சூழல் உருவாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக உங்கள் சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. எல்லாரும் உங்களை கண்டு வியப்படையக்கூடிய ஒரு சூழல் இதற்கு மேல் உங்களுக்கு படிப்படியாக உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளில் மட்டுமல்லாமல் தோல்விகளை ப்ளஸ் உங்களுடைய வாழ்க்கையில் துரோகங்களை எல்லாத்தையும் கடந்து வந்த நீங்கள் இப்போது மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்கள் நட்பு கிடைக்குமான்னு மற்றவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இங்கே எல்லாமே மாறப்போகுது. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாக போகுது. இதனால் உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும். ரொம்ப நாளாக நான் போகாத மருத்துவத்துறை இல்லை, எங்கே போனாலும் அந்த மருத்துவ சார்ந்த ஆலோசனைகள் எதுவுமே எனக்கு கை கொடுக்கலன்னு நினச்சவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ரிலீஃபாக, இல்லைன்னா அதற்குரிய அருமையான இடத்துல ஆலோசனைகள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு பலன் வந்து அடையும். பூமி வாங்குறவங்க, மண் மனை, குறிப்பாக வண்டி வாகனங்கள், கார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக அமையும். முயற்சி செய்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகளை உண்டாக்கிக்கிங்க. பணம் கொடுத்த பணம் வரலையே நினச்சவங்களுக்கு அதுவும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக இது மாறப்போகுது. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலமாக இருக்கும். திருமணம் செய்த திருமண ரீதியிலே பிரச்சனைகளை சந்தித்து இன்றைக்கி கோர்ட்டு கேஸுன்ற அளவுக்கு போகக்கூடிய நிலைமை உருவாயிட்டிருக்கு. இதிலிருந்து ரிலீஃப் கிடைக்குமான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அருமையான அமைவுகள் உங்களுக்கு உருவாக்க போகுது, உண்டாக போகுது. மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் கொண்டு பலன்கள் மாறுபடும். அந்த உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஒரு அஞ்சு, ஒரு நாலுக்கு மேலே ஒரு நாலோ அஞ்சோ ஆறோ ஏழெல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும். அதே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக மாறிட்டால் டோட்டலாக ட்ராப் ஆகிடும், நெகட்டிவாக வேலை செய்யணும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது உங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.